அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கும் அகவல் விளக்கம் 194, அகவல் வரிகள் 627 மற்றும் 628. இந்த அகவல் வரிகள் இதுதான். கோடியில் அனந்த கோடி பல்கோடி ஆடுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. இந்த அகவல் நாம் தொடர்ந்து இதை பற்றி தான் ஒவ்வொரு வாரமும் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். 1 10, 100, 1000, லட்சம், கோடி, இந்த வரிசையில் இன்றைக்கு கோடியில் அனந்த கோடி பல்கோடி ஆடுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. அப்போ ஆரம்பிக்கும் பொழுது மிக சிறிதாக ஆரம்பிக்குது. பெரிதாக ஆன பிறகும் அது தொடர்ந்து வளர்ந்து கொண்டே தான் இருக்கும். இப்போ இறை அருள் என்பதும் அப்படிதான். ஏதோ இறை அருளை பெற்றுவிட்டால் அங்கேயே தேங்கி நின்று விடுவதல்ல. ஒரு குளம் குட்டையிலே தேங்கி நிற்பது போன்று அந்த தண்ணீரை போன்று தேங்கி விடுவதல்ல. தொடர்ந்து இன்னும் எண்ணிக்கையில் கூடிக்கொண்டே போகும். நாம் ஏதோ கடவுள் அருளை பெற்றுவிட்டால் அதோடு நம் மேல் வேலை முடிந்து விட்டது என்று நினைத்து கொண்டிருக்கிறோமே, அதுவே தவறு. அதற்கு பிறகு அது இன்னொரு பரிமாணத்தை அடைந்து கொண்டே இருக்கும். 1 10 ஆகிறது, 10 100 ஆகிறது, 100 1000 ஆகிறது, 1000 10,000 ஆகிறது, லட்சம் ஆகிறது, 10 லட்சம் ஆகிறது, கோடி ஆகிறது, 10 கோடி ஆகிறது, 100 கோடி ஆகிறது, 1000 கோடி ஆகிறது, பல்லாயிரம் கோடி ஆகிறது. இப்படி தொடர்ந்து இந்த வளர்ச்சி போக்கில் மாற்றம், இந்த மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்று அறிஞர்கள் குறிப்பிடுவார்கள். அப்போ இந்த மாற்றம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போ அதுதான் ஆன்மீகத்தினுடைய உச்ச நிலை. அந்த காலத்தில் அப்படி கிடையாது. நம்ம ஒன்றை பிடிச்சிட்டோன்னா இதுக்கு மேலே ஆன்மீகத்தில் ஒன்றுமே இல்லைன்னு அங்கேயே உட்கார்ந்துடுறது. அப்போ அதை பற்றிய வளர்ச்சியே இல்லாமல் போயிடும். அப்போ என்ன பண்ணோம், செக்கு மாடு மாதிரி சுற்றி சுற்றி ஒரே விஷயத்தை செய்துக்கின்னு இருக்கிற மாதிரியும். ஆனால் இந்த நிலை பார்த்தீங்கன்னா 1 10, 10 100, 100 1000, 1000 10,000, லட்சம், 10 லட்சம், கோடி, இப்படி மேல் நோக்கிய வளர்ச்சியை பார்த்து கொண்டே போகலாம். ஏதோ ஒரு அற்ப பொருளிலிருந்து தான் ஆரம்பிக்கும். நாம் சாதாரணமாக ஒரு அற்ப பிறவியாகத்தான் பிறந்தோம். இந்த உடல் மாயை தான், மாயையினால் உருவாக்கப்பட்டது தான். எப்படி பதி, பசு, பாசம் என்ற மூன்று நிலைகள் சைவ சித்தாந்தத்தில் குறிப்பிடுவார்களே, அதே போன்று பசு என்கிற நாம் பாசம் என்ற தலையினால் கட்டப்பட்டிருக்கிறோம். பதி கடவுள் நம்முள்ளேயே இருக்கிறார். ஆனால் நமக்குள்ளே இருக்கிறார் என்ற பிரஞ்சையே இல்லாமல் நாம் உயிர் வாழ்ந்து உயிரை விட்டு செத்து போகின்ற நிலை வரைக்கும் இங்கேதான் கடவுள் இருக்கிறார் என்ற நிலையை அறிந்து கொள்ளாமலேயே ஆள் மாண்டு போவதுதான் இங்கே மிச்சமாகிறது. எனவேதான் இந்த நிலையையெல்லாம் மாற்றி இந்த அற்ப பொருளை அதிசய பொருளாக மாற்றக்கூடியதுதான் சுத்த சன்மார்க்கம். அதைத்தான் வள்ளல் பெருமான் நமக்கு வலியுறுத்துகிறார். இந்த அற்ப பொருளிலிருந்து அதிசய பொருளை பொருளாக மாற்றுவது எப்படி என்பதுதான் சுத்த சன்மார்க்கம். அற்பம் என்று எதனையும் ஒதுக்கி வைக்கக்கூடாது என்பதுதான் வள்ளல் பெருமானாருடைய தீர்க்கமான எண்ணம். சாதி, சாதி, மதம், இனம், மொழி, அவன் தாழ்ந்த சாதி, இவன் உயர்ந்த சாதி என்று பேதம் பார்க்காமல் இருப்பது எது என்றால் எதையும் அற்பம் என்று ஒதுக்காததுதான். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்து உரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவர் உளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடம் என நான் தெரிந்தேன். அந்த வித்தகர்தம் அடிக்கு ஏவல் செய்திட என் சிந்தை மிக விழைந்ததாலோ என்று வள்ளல் பெருமான் ஒரு பாடல்ல எந்த விதத்திலேயும் எள் முனை அளவிற்கு கூட பேதம் பார்க்கக்கூடாது. அப்ப அற்பம் என்று இந்த பிரபஞ்சத்தில் ஒன்றும் கிடையாது. ஏதோ ஒரு வகையில அது அனைவருக்கும் சிலருக்கோ பலருக்கோ பயன்படக்கூடியதாகத்தான் இருக்கும். விஷம் கூட இங்கே பயன்படுகிறது, மருந்துக்கு பயன்படுகிறது. விஷம் என்று ஒரு உயிரையே எடுக்கக்கூடிய விஷம் கூட உயிரை காப்பாற்றுவதற்கு அந்த விஷமே நமக்கு பயன்படுகிறது. எனவேதான் இங்கே விஷம் உட்பட அனைத்தும் எல்லோருக்கும் ஏதோ ஒரு வகையில பயன்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே தான் கோடியில் அனந்த கோடி பல்கோடி ஆடுற வகுத்த அருட்பெருஞ்சோதி. ஒன்றிலிருந்து கோடியும் கோடியில் அந்த கோடியில அனந்தங்கோடினா எண்ணிறந்த கோடி, எண்ணில் அளவு கடந்த கோடி, பல்கோடி பல்லாயிரம் கோடி ஆடுற வகுத்த அருட்பெரும். ஆடுற வகுத்த என்றால் போகிற போக்கில் இயல்பாக படைத்த அருட்பெருஞ்சோதின்னு அர்த்தம். ஆடுற அது சாதாரண நிலையிலேயே இயல்பான நிலையிலேயே படைத்தது. இது பார்ப்பதற்கு கணிதம் போன்று தெரியும். ஆனால் இந்த வாழ்க்கையை கணக்காகத்தான் நாம் கடைபிடிக்க வேண்டும். இந்த கணக்கு தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இந்த உடல் கணக்கு, உயிர் கணக்கு, ஆன்மா கணக்கு, அத்தனை கணக்கும் இந்த கணக்கை நித்திய கணக்காக, முடிவில்லாத கணக்காக நாம் வைத்து கொள்ள முடியும். அதனால்தான் வள்ளல் பெருமான் இதை தெளிவாக எடுத்து சொல்றார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, எதுவும் அற்பம் கிடையாது, எதையும் தேவையில்லை என்று ஒதுக்க தேவையில்லை. பொதுவாக இந்த சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற 4 நிலைகளிலே கடவுள் வழிபாடு இருக்கும். அதுக்காக சரியை தேவையே இல்லை என்று அற்பமாக ஒதுக்க வேண்டியதில்லை. யார் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ முதலிலே இருந்து வரலாம். சரியை, கிரியை, யோகம், ஞானத்திலே இருக்கும். இல்லை யாருக்கு இதெல்லாம் ஏங்க தேவையில்லாத நேரத்தை வீணாக்கணும்? வள்ளல் பெருமான் சொல்றாரு, காலம் போதாது, அதனால சரியையில் ஒரு 4, கிரியையில் 4, யோகத்தில் 4, 12 நிலைகளை ஆரம்பத்திலிருந்து போவதை தடுத்து நிறுத்திவிட்டு 13வது நிலைக்கு நாம் மேலே ஏறி வந்து விடலாம். அதற்கு கொல்லாமை, புலால் உண்ணாமை, பிறர் பசியை போக்குதல் என்ற இந்த குணங்களை மாத்திரம் நாம் வைத்து கொண்டிருந்தால் இந்த 12 நிலைகளை கடந்து 13வது நிலையிலே இருக்கிறோம் என்று பொருள். அதற்காக இந்த முதலிலே இருந்து வருபவரை நாம் யாரையும் குறைத்து மதிப்பிட வேண்டியதில்லை. இவர்கள் பட்டு திருந்தி அனுபவத்தை கொண்டு வந்து அதற்கு பிறகு இந்த வழியிலே வருவார்கள். நாம் 13வது நிலையிலிருந்து வந்தாலும் நிறைவாக இறைவனுக்கும் நமக்குமான அந்த அனுபவம் கிடைக்கத்தான் போகிறது. கீழே இருந்து வருகின்ற நிலையிலே இருந்தாலும் இறைவனுடைய நிலையை மேலே வந்துதான் பெற வேண்டும். அதற்காகத்தான் வள்ளல் பெருமான் காலம் போதாது, விரைந்து நீங்கள் மேலேற வேண்டும் என்று சொல்வார். அப்போ இந்த 1, 10, 100, 1000 என்பதை ஒன்றிலிருந்தும் 100ஆக இருக்கலாம், ஒன்றிலிருந்தும் 1000ஆக இருக்கலாம், ஒன்றிலிருந்தும் கோடியாக ஆகலாம். அப்படி எப்படி பார்த்தாலும் கணக்காக வைத்துக்கொண்டு நாம் இந்த கணிதத்தை மறவாமல் இருக்க வேண்டும். அற்பமாக எதையும் நாம் நினைக்க கூடாது. அந்த வகையிலே தான் வள்ளல் பெருமான் இந்த கோடி, அனந்த கோடி, பல்கோடி ஆடுற வகுத்த அருட்பெருஞ்சோதி என்று வள்ளல் பெருமான் குறிப்பிட்டிருக்கிறார். இதிலே இருந்து நாம் மிக முக்கியமாக தெரிந்து கொள்ளக்கூடியது எதுவுமே இந்த உடலிலிருந்துதான், இந்த சாதாரண அசுத்த தூல தேகத்திலே இருந்துதான் இறைவனுடைய உடலை, இறைவனுடைய அந்த ஆற்றலை நாம் பெற முடியும், பெற வேண்டும். ஒன்றுதானே இருக்கிறது, இங்கே கோடியாக இருக்கிறதே, இது எப்படி முடியும் என்று கேட்டால் எவ்வளவு அறியாமையோ அதே போன்றுதான் இந்த ஒன்றை வைத்து கொண்டுதான் பரம்பொருளான ஒன்றோடு இணைந்து அந்த ஒன்றும் இந்த ஒன்றும் மாறாமல் எந்த மாற்றமும் இல்லாமல் இரண்டும் ஒன்றாக கூடியது, இரண்டற்ற தன்மை, அதுதான் அத்வைதம். இது ஒன்று, இறைவன் ஒன்று. இந்த உடலை இறை உடலாக, ஞான உடலாக மாற்றிக்கொள்ளுதல், இதுதான் மரணமிலா பெருவாழ்வு, இதுதான் பேரின்ப பெருவாழ்வு. இதுதான் இந்த விஷயம்தான் மிக அற்புதமான உயர்ந்த நிலை. இந்த நிலையை அடைவதற்கு கீழ்நிலையிலே இருக்கின்ற ஒரு படிக்கட்டு தான். நீங்க எத்தனை மாடி ஏற வேண்டுமானாலும் கீழே இருக்கின்ற முதல் படிக்கட்டை காலை வைத்துத்தான், முதல் படிக்கட்டில் காலை வைத்துத்தான் இரண்டாவது படிக்கட்டு, மூன்றாவது படிக்கட்டு, நாலாவது படிக்கட்டு என்று எவ்வளவு உயரமாக இருந்தாலும் போக வேண்டும். எனவே முதல் படிக்கட்டு அற்பம் என்று ஒதுக்க வேண்டியதில்லை. கொஞ்சம் இளமையில் இருக்கிறவங்க கொஞ்சம் வேகமாக ஓடி 4 படிக்கட்டு 3 படிக்கட்டு கூட தாண்டக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதையும் தவறு சொல்ல முடியாது. படிக்கட்டில் பொறுமையாக ஏறி வந்தாலும் தவறு கிடையாது. ஏற்கனவே போன வரையும் நம்ம குறை சொல்ல வேண்டியதில்லை, பின்னாடி வர வரையும் ஒவ்வொரு படிக்கட்டாக வர வரையும் குறை சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் வந்து சேர வேண்டும், இதுதான் மிக முக்கியம். இதில் லிஃப்டில் வரலாம். இந்த லிஃப்டில் வர்றதுதான் கொல்லாமை, புலால் உண்ணாமை, அற்றார் அழிபசி தீர்த்தல், இந்த குணங்களை கொண்டவர்கள் லிஃப்டில் வர மாதிரி இவர் வந்து சேர்றதுக்குள்ள அவர் முன்னாடியே போய் சேருவார். அப்போ இறை நிலையை அடைவதற்கு நாம் இந்த சரியை கிரிய யோகா நிலையிலிருந்து முதல்ல இருந்து தான் வரணுமா? இது படிக்கட்டிலிருந்து வர மாதிரி இல்லை. 12வது நிலைக்கு நான் வந்து டைரக்டாக வந்துடுறேன். எப்படி ஒரு அப்பாயின்மெண்ட்டுனா பை ப்ரமோஷனும் இருக்குது, டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டும் இருக்குது. டிஎன்பிஎஸ்சியில் வச்சாங்கன்னா டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு, அது நேரடியாக டெப்டி கலெக்டருக்கு போயிடலாம். இதில் வச்சிங்கன்னா நீங்கள் சாதாரண நிலையில் இருந்தீங்கன்னா ஒரு ஜூனியர் அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணி அசிஸ்டண்ட்டு, சூப்ரண்டு, அதுக்கப்புறம் ஏஓ, அதுக்கப்புறம் ஏடி, இப்படி வரணும். அப்போ இந்த நிலைக்கு ரொம்ப காலமாகுது. டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்னா குறுகிய காலத்தில் வந்துட முடியும். எனவே தான் இறை அருளை பெறுவதற்கு டைரக்டாக போவதற்கு கொல்லாமை, புலால் உண்ணாமை, அற்றார் அழிபசி தீர்த்தல், இதுதான் இந்த கோடி. அதுவும் ஒன்றிலிருந்து வந்ததுதான் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.